இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு பரிபூர்ண ஜீவனின் அனுதின தியானத்தின் தலைப்பு, உங்கள் விசுவாசத்தினால் வெற்றி நிச்சயம். வசனம் 1 யோவான் 5:4. தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். பாருங்க, தேவனின் விருப்பமே நம்ம வாழ்வின் ஒவ்வொரு பகுதியிலும் வெற்றி அடைய வேண்டும் என்பதே. தேவன் நம்மை ஒரு வெற்றியை மற்றொரு வெற்றிக்கு கொண்டு செல்ல விரும்புகிறார். பாருங்க, நாம் தேவனுடன் நடக்க வேண்டிய மிகப்பெரிய விஷயம் அவருடைய வார்த்தையை நாம் பெற்றுக்கொண்டு அந்த வார்த்தையில நம்ம எந்த அளவுக்கு நம்ம வளர்ந்துருக்கிறோம், அந்த வார்த்தையில நம்ம எப்படி முதிர்ச்சி அடைந்திருக்கிறோம் என்பதில் தான் இருக்குது. நாம் அடையாளங்களால் வழிநடத்தப்படுவதில்லை, அவருடைய வார்த்தையினால் வழிநடத்தப்படுகிறோம். அப்போ அந்த நடையில நமக்கு தேவை அந்த வார்த்தையை நல்லா அறிந்து கொண்டு அந்த ஒரு மெச்சூரிட்டி அடைவோம். பாருங்க, அந்த வார்த்தைக்கு பிறகு பாருங்க, நம்ம ஒரு நபராகவே மாற வேண்டும். வார்த்தை என்ன சொல்லுகுதோ அப்படியாக நம்ம மாற வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார் இந்த காலை வேளையில். பாருங்க, 1 யோவான் 2:13 பிதாக்களே, ஆதி முதலில் இருக்கிறவரை நீங்கள் அறிந்திருக்கிறதினால் உங்களுக்கு எழுதுகிறேன். வாலிபரே, பொல்லாங்கனை நீங்கள் ஜெயித்ததினால் உங்களுக்கு எழுதுகிறேன். பிள்ளைகளே, நீங்கள் பிதாவை அறிந்திருக்கிறதினால் உங்களுக்கு எழுதுகிறேன். பாருங்க, வாலிபரே, பொல்லாங்கனை நீங்கள் ஜெயித்ததினால் உங்களுக்கு எழுதுகிறேன். அப்போ நம்ம ஜெயித்திருக்கிறோம். இந்த வேளையில அநேக வாலிப பிள்ளைங்களுக்கு தேவன் பேசுகிற ஒரு காரியம் பாருங்க, அந்த வாலிப வயதில தான் பாருங்களேன் பிசாசு வலையில சிக்கி கொள்ளுகிறதுக்கு அநேக வழிகள் உண்டு. அப்போ அந்த வாலிபர் மட்டும் கிடையாது, அந்த நடுத்தர வயதில் இருக்கிறவங்களும் கூட அந்த பொல்லாங்கனை ஜெயிக்க வேண்டும். பாருங்க, பருவத்துல தான் பாருங்க பிசாசானவன் நிறைய சோதனைகளை கொண்டு வருவான் எண்ணங்கள்ல. நம்ம அதில் நம்ம ஜெயிக்கணும்னா பாருங்க, தேவனுடைய வார்த்தை நமக்குள்ளாக இருக்க வேண்டும். அவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் ஜெயித்தேன், அதனால நீங்க ஜெயித்தீர்கள் என்று விசுவாசிக்க வேண்டும். யோவான் 16:33, என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். அப்போ நம்மளுக்கு உபத்திரம் உண்டு இந்த பூமியில, ஆனாலும் நீங்க திடன் கொள்ளுங்கள், தைரியமா இருங்க, நான் உலகத்தை ஜெயித்தேன், அதை விசுவாசித்து ஜெயத்தை பெறுங்க அப்படின்னு சொல்லுகிறாரு. நான் எப்படி இந்த உலகத்தை ஜெயித்தேன், அதை நீங்க விசுவாசிங்க, அந்த விசுவாசமே நீங்க ஜெயிக்கிற ஜெயம் என்று தேவன் இந்த வேளையில் இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். அப்படியாக 1 யோவான் 4:4 பிள்ளைகளை, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள், ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். ஆமென். அப்போ நம்ம தேவனால் உண்டாயிருந்து இல்லையா, நம்ம அப்பா அம்மா மூலியமா நம்ம பிறந்தாலும் நம்ம கிறிஸ்துவை அறிந்து கொண்டு பாருங்க, நம்ம ரட்சிக்கப்பட்ட நாளிலே நம்ம தேவனால் பிறந்திருக்கிற பிள்ளைகளாக இருக்கிறோம் இல்லையா? அப்போ நம்ம அவர்களை ஜெயித்தீர்கள்னா நம்ம இந்த பிசாசு கொண்டு வருகிற பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாவற்றிலும் நம்ம அது என்ன விசுவாசத்தினால் நம்ம ஜெயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அவனை எதிர்த்து நிற்க வேண்டும். பாருங்க, அவர் அப்படிதான் வார்த்தையை வைத்து தான் அவனை எதிர்த்து நின்றாரு. அதே போல நம்மளுக்கு சொல்லுகிறாரு, நீங்க எதிர்த்து நில்லுங்க பிசாசுக்கு, அவன் உங்களை விட்டு ஓடி போவான். உங்களுக்குள்ள இருக்கிறவர் நான் அந்த உலகத்தில் இருக்கிற அந்த பிசாசை நான் ஜெயித்துட்டேன், அதனால நீங்க ஜெயம் பெற்று வாழ முடியும் என்று சொல்லுகிறார். இந்த உலகத்தில் இருக்கிற பிசாசை பார்த்து, இந்த உலகத்தில் வருகிற பிரச்சனைகள், போராட்டங்கள், எதிர்மறையான காரியங்கள், இதை பார்த்து பயப்படாதீங்க. ஏன்னா அந்த உலகத்தில் இருக்கிற காட்டிலும், அவன் கொண்டு வர பிரச்சனை காட்டிலும், அவன் கொண்டு வருகிற போராட்டங்களை காட்டிலும், பயமுத்துற காரியங்களை காட்டிலும், வியாதியை காட்டிலும், நான் உங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு பெரியவர், நான் உங்களுக்குள்ள ஒரு பரிகாரியாக நான் இருக்கிறேன், உங்களுக்குள்ள உங்களை வழி நடத்துகிற மேய்ப்பராய் இருக்கிறேன், நான் உங்களுக்குள்ள பரிசுத்த தேவனாய் உங்களுக்குள்ள இருக்கிறேன். அதனால் என்னை நீங்கள் விசுவாசிங்க. நீங்கள் எந்த அளவுக்கு விசுவாசிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் உலகத்தை ஜெயிக்க முடிகிற வல்லமை உங்களுக்குள்ளாக இருந்து வேலை செய்யும் என்று தேவன் பேசி கொண்டிருக்கிறார். அப்போது நம்ம என்ன விசுவாசிக்கணும்? நம்மளுக்குள்ளே இருக்கிற ஒரு பெரியவர், அவர் ஏற்கனவே பிசாசு தலையை நசுக்கினவர், அவர் எனக்குள்ளாக இருக்கிறார், எனக்குள்ள ஒரு பரிகாரியாக இருக்கிறாரு, என்னை வழி நடத்துகிறவராக இருக்கிறாரு, எனக்கு ஒரு மேய்ப்பராக இருக்கிறாரு, ஒரு தேற்றவாளனாக இருக்கிறாரு. பாருங்க, இந்த நல்ல தேவன் நமக்குள்ளே இருக்கிற பெரிய தேவன் நமக்குள்ளே இருக்கிறாரு. இந்த உலகத்தில் வருகிற காரியங்கள், நம்ம குடும்பத்தில் வருகிற பிரச்சனைகள், போராட்டங்கள், சரீரத்தில் வருகிற பலவீனங்கள், எதையும் நம்ம மனசில் போட்டு வச்சிக்காம கர்த்தருடைய வார்த்தையை நம்ம வைப்போமானால் பாருங்க, அதுதான் பிசாசுக்கு கொடுக்கிற நம்ம ஒரு பதிலடியே. பாருங்க, அதுதான் நம்ம உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமே. அந்த விசுவாசம்தான் நமக்குள்ளே இருக்க வேண்டும் என்று நம்ம தீர்மானம் எடுப்போம், ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. இயேசு கிறிஸ்துவின் மீதான எங்கள் விசுவாசம் உலகத்தை ஜெயிப்பதில் எங்கள் வெற்றியை என்றென்றும் பாதுகாத்துள்ளதுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் அறிந்து கொண்டோம் ஆண்டவரே. இந்த காலை வேளையில ஆண்டவரே எங்களை பலப்படுத்துங்க. பரிசுத்த ஆவியானவர் எங்களை வழி நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். எங்கள் விசுவாசத்துல நாங்கள் இன்னும் வளரும்படியாக ஆண்டவரே அப்பா, நீ சொல்லப்பட்ட அந்த வாக்குத்தத்த வசனங்கள்லாம் எங்கள் இருதயத்தில் பதித்தருளும்படி ஆண்டவரே, எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரே இந்த அவங்க வார்த்தையை வைத்து நாங்கள் மேற்கொள்ள இந்த ஜெயத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.